வணக்கம் நண்பர்களே. இந்த நூல் நயம் பகுதியில் படிக்கிற பிடிக்கிற நூல்கள் பற்றி சில சில செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய இந்த இலங்கை பயணம் குறித்த ஒரு பேட்டி எடுப்பதற்காக திருமதி சாய் சுதா வந்திருந்த போது அவங்க எனக்கு 2 புத்தகங்களை பரிசளித்தாங்க. அதில் ஒரு புத்தகம் இந்த புத்தகம் விவேகானந்தரை பற்றி விவேகானந்தர் அப்படிங்கிற ஒரு அருமையான புத்தகம். என் வாழ்க்கையில் என்னை ரொம்ப கவர்ந்த 2 மனிதர்களில் முதலாம் அவர் சுவாமி விவேகானந்தர், இன்னொருவர் அன்னை தெரசா. இவங்க 2 பேர் என்னை ரொம்ப கவர்ந்தவங்க. அதில் சுவாமி விவேகானந்தர் பற்றி நான் 10ஆம் வகுப்பு படித்து முடித்த பிறகு நான் அதிகம் படித்த நூல்கள் சுவாமி விவேகானந்தருடைய நூல்கள் என்று சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த ராமகிருஷ்ண மடம், இந்த நூல் கூட ராமகிருஷ்ண மடம் மயிலாப்பூர் அவங்களுடைய வெளியீடு தான். ஏறத்தாழ 482 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தினுடைய விலை எவ்வளோ தெரியுங்களா? 30 ரூபா தான். யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ அருமையான பணி செய்து பாருங்கள் இந்த ராமகிருஷ்ண மடம். ஏன்னா ராமகிருஷ்ண மடத்தில் தான் நான் சுவாமி விவேகானந்தருடைய முழுமையான வாழ்க்கை வரலாறு, ஒரு கணபதி அவர்கள் எழுதின நூல்னு நினைக்கிறேன். ராமகிருஷ்ணரை பற்றி படிச்சிருக்கேன், அன்னை சாரதா பற்றி படிச்சிருக்கேன். Complete work of Swami Vivekanandar, complete work of sister Nivedita அப்படின்னு சொல்லி நிறைய புத்தகங்கள். இது இல்லாமல் எண்ணிலடங்காத புத்தகங்கள். அப்புறம் நான் புதுவை பல்கலைக்கழகத்தில் இருக்கிற போது அவருடைய ஞான தீபம் முழு வால்யூமும் கம்ப்ளீட்டாக பல வால்யூம் கொண்டது, அது பல பகுதிகள் கொண்டது, அதை முழுசாக படித்தேன். அப்படி அவருடைய ராஜயோகம், கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் எல்லாவற்றையும் மேக்சிமம் புத்தகங்களை நான் சுவாமி விவேகானந்தர் பற்றி படித்து முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் படித்து கொண்டே இருக்கலாம், அந்த ஆவல் போகவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான புத்தகத்தை கையில் வாங்கணுன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த புத்தகம் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த புத்தகத்தில் அவருடைய குறிப்புகளை கொண்டே அவருடைய நூல் தயாரிக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது அவருடைய அந்த குறிப்புகள் வைத்தே முழுக்க. இந்த பொருளடக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிறப்பும் இளமையும், அப்புறம் சீடனாக இருந்தது, குருதேவர் ராமகிருஷ்ணரோடது, வராக நகர் மடம் மற்றும் பரிவிராஜக நாட்கள், தெய்வீக அழைப்பும் சிக்காகோ சர்வமத மகாசபையும், கால ஓட்டத்தில் இந்தியாவிற்கு திரும்புதல், செயல்முறை திட்டம், மேலை நாடுகளுக்கு இரண்டாம் பயணம், எனது நம்பிக்கை, இறுதி நாட்கள் அப்படின்னு ஒரு 11 பகுதிகளில் 482 பக்கங்கள் கொண்ட அருமையான புத்தகம். விலை 30 ரூபாயின்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ ரூபாயில் புத்தகங்கள் வருது. ஆனால் இந்த மடம் செய்கிற எவ்வளோ பெரிய தொண்டு பாருங்கள். இப்படி அறிவார்ந்த விஷயங்களை விதவிதமான புத்தகங்களை சின்ன சைஸில் பெரிய சைஸ்லன்னு அவர்கள் வழங்கி வருகிற அந்த பணி ரொம்ப அருமையானது. சுவாமி விவேகானந்தருடைய நூல்கள் நமக்கு ஒரு பெரும் உத்வேகத்தை கொடுக்கிறது. இந்து மதத்தில் இருக்கிற மூட நம்பிக்கையை ஒழித்தவர் சுவாமி விவேகானந்தர். இந்து மதத்தை மறுமலர்ச்சி செய்தவர் சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இந்து மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதை மறுமலர்ச்சி செய்தவர்.
சிவபெருமான் வந்து குடிசைகளில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னவர். நீங்கள் வந்து குடிசையில் தான் சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். இப்படி மக்கள் அதுக்குன்னு ஒரு ராமகிருஷ்ண மடம், அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு இங்கே ராமகிருஷ்ண மடம், அங்கே இருக்கிற அந்த மிஷினரிகள் இயங்கியதெல்லாம் ஒரு வேளை அவர் பார்த்துருப்பார், அந்த அனுபவங்கள்லாம் கிடைச்சிருக்கும். அப்போ இங்கே வந்து அவர் என்ன செய்கிறார், ஒரு பெரிய நிறுவனம் நம்ம தொடங்கி சேவை செய்யணும்னு முடிவு பண்ணி தான் ராமகிருஷ்ண மடம் தொடங்குறாரு. அதன் மூலமாக மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு முடிவு பண்ணுறார். தன்னுடைய சீடர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர் அந்த பணியில் இறங்குறாரு. அப்படி ஒரு வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை மிக அருமையான பணிகளை செய்தவர் சுவாமி விவேகானந்தர். இந்த நூலில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், அவரை பற்றி அவருடைய குறிப்புகளாலேயே தொகுக்கப்பட்டது என்பது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான தொகுப்பாக இருக்குது. அவர் இந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு தன்னை பற்றி என்ன பத்திரிகைகள்லாம் பேசுது அப்படின்னு குறிப்பிடுறார். அதில் வந்து நியூயார்க் கிரிட்டிக் அப்படிங்கிற அந்த பத்திரிகையை வந்து சொல்லுது, சங்கங்களின் ஆதரவிலும் சர்ச்சுகளிலும் அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார். அதனால் இப்போது அவரது மதம் நமக்கு நன்கு பழக்கமாகிவிட்டது. அவரது பண்பாட்டு சிறப்பும் சொல் திறமையும் மயக்கும் தோற்றமும் இந்து நாகரிகத்தை பற்றி புதியதொரு கருத்தை நமக்கு அளித்துள்ளன. அறிவு சுடர் வீசும் அழகான முகமும் ஆழ்ந்த இசைக்குரலும் கண்டதுமே அவர் மீது அன்பு கொள்ளுமாறு செய்து விடுகின்றன. குறிப்புகள் எதுவும் வைத்து கொள்ளாமலே அவர் பேசுகிறார். தாம் சொல்கின்ற விஷயங்களையும் தமது முடிவான கருத்தையும் மிக சிறந்த கலை அழகுடனும் உள்ளத்திற்கு பூரணமாக திருப்தி தரும்படியான உறுதியுடனும் எடுத்து கூறுகிறார். அவரது சொல்வன்மை கேட்பவர் மனதை பரவசப்படுத்தி ஊக்கமளிப்பதாக உள்ளது, கனத்த தன்மையுடையதாக நிற்கிறதுன்னு நியூயார்க் கிரிட்டிக் அவரை பற்றி சொல்கிற அந்த விஷயத்தை அவர் எடுத்து கையாளுறார். என்னை பற்றி இந்த மாதிரிலாம் பத்திரிகையில் வருது அப்படின்னு அவரே சொல்லுகிறார். இப்படி இந்த புத்தகம் முழுக்க அவரே தன் வாழ்க்கையில் தான் எங்கெல்லாம் தங்கணும், என்னெல்லாம் பண்ணோம், எப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைத்தது அப்படின்னு அவரே சொல்லி கொண்டு வருகிற புத்தகமாக இந்த புத்தகம் இருப்பது வந்து ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சுவையாக இருக்குது. நான் நீண்டு இந்த புத்தகம் பற்றி விரிவான உரை செய்ய விரும்பலை. இதில் ஒரு தேன் துளி மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். ஏன்னா நீங்களே இதை படித்து ரசிக்க வேண்டும். 10வது தலைப்பு எனது நம்பிக்கைங்கிறதுல சொல்கிறாரு, நான் கடவுளை நம்புகிறேன், மனிதனை நம்புகிறேன், துன்புறுபவர்களுக்கு உதவி செய்வதை நம்புகிறேன், பிறரை காப்பாற்றுவதற்காக நரகத்திற்கு செல்வதும் நல்லதே என்பதை நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். விதவையின் கண்ணீரை துடைக்கவும் அனாதையின் வாய்க்கு ஒரு பிடி சோறு கொண்டு வந்து கொடுக்கவும் முடியாத ஒரு மதத்திலோ தெய்வத்திடமோ எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறார். எவ்வளோ அருமையான விஷயத்தை உடைக்கிறார் பாருங்க. அப்போது சேவை செய்ய வேண்டும், மனிதர்களை நேசிக்க வேண்டும், எல்லாரையும் சமமாக நேசிக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாதுன்னெல்லாம் மிக அருமையான மறுமலர்ச்சி விஷயங்களை, இப்போது கூட பேச முடியாத விஷயங்களை அப்போதே அவர் பேசுகிறார், பேசியிருக்கிறார் என்பதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். நல்ல நோக்கம், கபடமற்ற தன்மை, எல்லையற்ற அன்பு ஆகியவை உலகத்தையே வென்றுவிடக்கூடியவை என்பதை எனது இந்த சிறிய வாழ்வில் நேராக கண்டுள்ளேன். இந்த நற்குணங்கள் கொண்ட ஒருவன் கோடிக்கணக்கான கபடர்கள் மற்றும் அயோக்கியர்களின் தீய எண்ணங்களை நாசம் செய்துவிட முடியும் அப்படின்னு அவர் பேசுகிறாரு.
இப்படி ஒரு அருமையான விஷயங்கள். அடுத்தது சொல்கிறாரு, சுயநலத்தை ஒழிக்க மிகவும் முயற்சிக்க வேண்டும். எப்போதெல்லாம் நான் ஒரு தவறு செய்தேனோ அப்போதெல்லாம் சுயநலமே அதற்கு காரணமாக இருந்ததை கண்டேன். சுயநலம் இல்லாத எனது முயற்சிகள் எல்லாமே சரியாக இலக்கை அடைந்திருக்கின்றனன்னு சொல்கிறார். அருமையான விஷயம். 451வது பக்கத்தில் இந்த அருமையான ஒரு விஷயத்தை அவர் பேசுகிறார். அடுத்தது அதனுடைய இறுதி பகுதியில் புத்தர் பற்றி ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். என் வாழ்க்கை முழுவதும் நான் புத்தரை நேசிக்கிறேன். வேறு யாரையும் விட அவரது குணநலனை, அந்த துணிச்சலை, அந்த பயமற்ற தன்மையை, அந்த அபார அன்பை நான் மதிக்கிறேன். மனிதர்களின் நன்மைக்காக அவர் பிறந்தார். மற்றவர்கள் கடவுளை தேடலாம், தங்களுக்காக உண்மையை தேடலாம். ஆனால் அவர் உண்மையை கூட தனக்காக தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அவர் உண்மையை தேடியது மக்களின் துயரங்களை துடைப்பதற்காக. அவர்களுக்கு எப்படி உதவுவது, அது ஒன்றுதான் அவரது கவலை. வாழ்க்கை முழுவதும் அவர் தமக்காக ஒருமுறை கூட எதையும் நினைக்கவில்லை. புத்தரே என் பாதை, அவரே என் இறைவன். அவர் இறைவனை பற்றி எந்த கொள்கையையும் போதிக்கவில்லை, அவரே இறைவன். இதை நான் முழுமையாக நம்புகிறேன்னு புத்தர் மேலே தனக்கு உள்ள அந்த அதீதமான அன்பை அவர் இப்படி வெளிப்படுத்துகிறார். அப்புறம் கடைசியாக 11வது பகுதி இறுதி நாட்கள் அப்படின்னு சொல்லி அவர் அதை பற்றி தன்னுடைய குறிப்புகளை, தன் உடல்நிலை எப்படி நலிவடைந்து வருகிறது, அப்புறம் அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவர் அதில் பதிவு செய்து இறுதியாக ஒரு வார்த்தை சொல்கிறார். அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, கடைசி வார்த்தை தான். 481வது பக்கத்தில் இருக்கிற கடைசி பேராகிராஃப். பழைய துணிகளை களைவது போல் இந்த எனது உடலை விட்டு வெளியேறுவதை நான் விரும்பலாம். ஆனாலும் என் பணி ஓயாது. உலகெங்கும் வாழும் மனிதர்களை தட்டி எழுப்பிக் கொண்டே இருப்பேன். தான் இறைவனுடன் ஒன்றுபட்டிருப்பதை உலகம் உணரும் வரை என் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப அருமையான விஷயம். அந்த பின் அட்டையில் ஒரு 2-3 வரிகளை அவங்க பதிச்சிருக்காங்க. அதில் அவர் சொல்கிறாரு, எனது லட்சியத்தை ஒரு சில வார்த்தைகளில் கூறிவிடலாம். அது இதுதான். மனித இனத்திற்கு அவர்களின் தெய்வீக தன்மையை போதிப்பதும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் அந்த தன்மை வெளிப்படுமாறு செய்வது எப்படி என்பதை சொல்வதும் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி அவர் வாழ்க்கை முழுக்க பிறருக்காகவே வாழ்ந்து ஒரு அருமையான மனிதர் சுவாமி விவேகானந்தர். அவருடைய இந்த புத்தகத்தை மீண்டும் மீண்டும் வாசிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது எண்ணி நான் மகிழ்கிறேன். நீங்களும் அவரை வாசித்து பாருங்கள். அவருடைய நூல்களை நீங்கள் வாசிக்கிற போது ஒரு அளவிட முடியாத ஒரு மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பேராற்றல் உங்களுக்குள் புகுவதை நீங்கள் உணர முடியும். இது எனது அனுபவம். உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம். வாசியுங்கள், புத்தகங்களை வாசியுங்கள், நேசியுங்கள். பகிர்ந்து கொள்வோம், தொடருவோம். நன்றி, வணக்கம்.